அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் படைப்பிலேயே மிக சிறந்த ஒரு படைப்புனா அது வானவர்கள் தான். அல்லாஹ் வானவர்களை ஒளியால் படைச்சிருக்கான். வானவர்கள் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. அவங்களுக்கு பசி தூக்கம் எதுவுமே ஏற்படாது. வானவர்களோட ஒரே ஒரு வேலை அல்லாஹ்வை வணங்குவது மட்டும்தான். அல்லாஹ் என்ன கட்டளை இடுறானோ அதை மட்டும்தான் அவங்க செய்வாங்க. பூமியில் இருக்கிற எல்லா பொறுப்பும் அவங்க கிட்ட தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. மேலும் அல்லாஹ் குர்ஆனில் சூரா தஹ்ரீனில் வானவர்கள் அல்லாஹ்வின் எந்த கட்டளையிலும் மாறு செய்ய மாட்டார்கள். மேலும் அவர்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டுள்ளதோ அதை தான் செய்வார்கள்னு சொல்லியிருக்கான். மேலும் அத்தியாயம் பதினாறு வசனம் நாற்பத்தி ஒம்போதில் அல்லாஹ் வானங்களிலும் பூமியிலும் உள்ள உயிரினங்களும் வானவர்களும் அல்லாஹுக்கே சஜிதா செய்கின்றனர், வானவர்களான அவர்கள் கர்வம் கொள்ள மாட்டார்கள்னு சொல்லியிருக்கான். இப்போது வானவர்களில் சில முக்கியமான பொறுப்பில் இருக்க வானவர்களை பற்றி பார்க்கலாம். ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் இவங்களோட வேலை இறை தூதர்களுக்கு இறை செய்தியை சொல்கிறது. ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் அவர்களிடம் ஆறுநூறு ரெக்கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஜிப்ரீல் அலைஹிவஸல்லமின் பயண வேகம் ஒளியை விட வேகமானதாக இருக்கும் அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. மேலும் அல்லாஹ்வின் தூதரிடம் யாராவது ஒருவர் ஒரு கேள்வியை கேட்டால் அல்லாஹ்விடமிருந்து ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் அந்த கேள்விக்கான விடையை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அல்லாஹ் குர்ஆனில் அத்தியாயம் ரெண்டு வசனம் தொண்ணூற்றி ஏழில் நபியே, ஜிப்ரீலுக்கு யார் எதிரியாக இருக்கிறாரோ அவர் அல்லாஹுக்கும் எதிரியாவார். ஜிப்ரீல் தான் அல்லாஹுவின் ஆணைப்படி இவ்வேதத்தை உமது உள்ளத்தில் இறக்கி வைத்தார். இது தனக்கு முன்னுள்ளவற்றை உண்மைப்படுத்தக்கூடியதாகவும் இறை நம்பிக்கை கொண்டோருக்கு நேர்வழியும் ஆகும், நற்செய்தியாகவும் இருக்கிறது என்று கூறுவீராக அப்படின்னு சொல்லியிருக்கான். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது மீகாயில் அலைஹிவஸல்லம் அவர்கள். அவர்களின் வேலை என்னன்னா உலகத்தில் இருக்க அனைத்து உயிரினங்களுக்கும் உணவளிப்பது. மழையை கொண்டு வரும் பணியிலையும் இவங்க இருக்காங்க. இவங்களுக்கு கீழே நிறைய வானவர்கள் வேலை செய்கிறார்கள். அதில் சிலர் மேகங்களோட பொறுப்புலையும், சிலர் காற்றோட பொறுப்புலையும், சிலர் இடி மின்னல் போன்ற பொறுப்புலையும் இருக்காங்க. இன்னும் சிலர் கடல், ஆறுகள், குட்டை அந்த மாதிரி பொறுப்பில் இருக்காங்க. மேலும் அல்லாஹ் குர்ஆனில் அத்தியாயம் ரெண்டு வசனம் தொண்ணூற்றி எட்டில் யார் அல்லாஹுக்கும் அவனது வானவர்களுக்கும் அவனது தூதர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் எதிரியாக இருக்கிறார்களோ அந்த இறை மறுப்பாளர்களுக்கு அல்லாஹும் எதிரியாவான் என் அப்படின்னு சொல்லியிருக்கான். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது இஸ்ராஃபீல் அலைஹிவஸல்லம் அவர்கள். இவங்களோட வேலை என்னன்னா கியாமத் நாளில் சூர் ஊதுவது. அல்லாஹோட கட்டளை வந்த உடனே இவங்க சூர் ஊதுவாங்க. அப்போது இந்த உலகம் முழுக்க அழிஞ்சிடும். ரெண்டாவது முறையாக சூர் ஊதும்படி அல்லாஹ் இவங்களை கட்டளையிடுவான். அப்போது மனிதர்கள் அனைவரும் உயிர் பெற்று எழுப்பப்படுவார்கள். மேலும் இஸ்ராஃபில் அலைஹிவஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனத்தில், சூர் ஊதப்படும், அல்லாஹ் நாடியோரை தவிர வானங்களில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் மூர்ச்சையாகி மரணித்து விடுவார்கள். பின்னர் அது மற்றொரு முறை ஊதப்படும். உடனே அவர்கள் எழுந்து பார்க்க எழுந்து பார்த்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மலக்குல் மௌத், அதாவது இஸ்ராயில் அலைஹிவஸல்லம் அவர்கள். இவங்க தான் உலகத்தில் இருக்க அனைத்து உயிரினங்களின் உயிரையும் கைப்பற்றக்கூடிய பொறுப்பில் இருக்காங்க. இவங்களுக்கு கீழேயும் சில வானவர்கள் வேலை செய்கிறாங்க. அதாவது முஃமினோட உயிரை எடுக்க சில வானவர்களும் காஃபீரோட உயிரை எடுக்க சில வானவர்களும் இருக்காங்க. மேலும் மலக்குல் மௌத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில், உங்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கும் மரணத்தின் வானவர் உங்களை கைப்பற்றுவார், பின்னர் உங்கள் இறைவனிடமே நீங்கள் மீண்டும் கொண்டு வரப்படுவீர்கள் என்று கூறுவீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிராமன் காத்திபின் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு வானவர்கள். இவங்களோட வேலை என்னன்னா, இருவர் பகலிலும் இருவர் இரவிலும் மனிதனின் இடது வடது பக்கம் அமர்ந்து வடது பக்கம் இருப்பவர்கள் வந்து மனிதனின் நன்மையையும் இடது பக்கம் உள்ளவர்கள் மனிதனின் தீமையையும் எழுதுவார்கள். மேலும் அல்லாஹ் குர்ஆனில் ஐம்பதாவது அத்தியாயம் பதினேழு மற்றும் பதினெட்டாவது வசனத்தில், இரண்டு பதிவாளர்கள் பதிவு செய்யும் வேளையில் வலது புறத்திலும் இடது புறத்திலும் அமர்ந்துள்ளனர். பதிவு செய்வதற்கு தயாராக உள்ள கண்காணிப்பாளர் அவனிடம் இருக்கும் நிலையிலேயே தவிர அவன் எச்சொல்லையும் பேசுவதில்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது முன்கர் நக்கீர் என்னும் சொல்லக்கூடிய மலக்குகள். இவங்களோட வேலை என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் மரணித்து கப்ரில் அடக்கம் செய்தவுடன் கேள்வி கேட்கும் பணியில் இருக்காங்க. என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய நபி யார்னு சில கேள்விகளை கேட்கக்கூடிய மலக்குகளாக இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாலிக் அலைஹிவஸல்லம் அவர்கள். இவங்க தான் நரகத்தின் காவலாளி. இவங்க கிட்ட தான் நரகத்தோட எல்லா பொறுப்பும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரில்வான் அலைஹிவஸல்லம். இவங்க தான் சொர்க்கத்தின் காவலாளி. இவங்க கிட்ட தான் சொர்க்கத்தோட பொறுப்புகள் அனைத்தும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அர்ஷை சுமக்கக்கூடிய வானவர்கள். இவங்களோட வேலை என்னன்னா அல்லாஹுடைய அர்ஷை சுமக்கிறது. இவங்க ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய பாவங்களுக்காக அல்லாஹ் கிட்ட துவா செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. மேலும் அல்லாஹ்வை அவங்க புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. மேலும் அல்லாஹ் இவர்களை பற்றி குர்ஆனில் நாற்பதாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில், அர்ஷை சுமக்கக்கூடியவர்களும் அதை சுற்றி இருப்பவர்களும் தமது இறைவனின் புகழை கொண்டு அவனை போற்றுகின்றனர், அவனை நம்புகின்றனர், இறை நம்பிக்கை கொண்டோருக்காக பாவ மன்னிப்பு தேடுகின்றனர். எங்கள் இறைவனே, அருளாலும் ஞானத்தாலும் ஒவ்வொரு பொருளையும் நீ சூழ்ந்திருக்கின்றாய். எனவே பாவ மன்னிப்பு கோரி உமது பாதையை பின்பற்றுவோரை மன்னிப்பாயாக, அவர்களை நரகத்தின் வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக என்று இறைஞ்சுகின்றனர் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அஸ்ஸலாமு அலைக்கும்.